Hi friends, welcome to Chintu channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆர்டருக்காக செஞ்ச 3 கிலோ சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு டபரா வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட இஞ்சி பூண்டையும் சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கைவிடாமல் ஃப்ரை கிண்டிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து மசாலாக்களை சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சம் மல்லித்தூளையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் பத்தலைன்னு நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோடையே இந்த சிக்கனையும் போட்டு நம்ம ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். சிக்கனை மசாலாவோடு வதக்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லா சிக்கனில் இறங்கி வரும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி ரெடிங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். Thank you friends, bye.